ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் கண்ணப்ப நாயனார் அருளிய துல்லிய ஆசி நூல். 10/5/2024 வெள்ளிக்கிழமை. ஞான குருவே அரங்க மகானே, ஞானிகள் பூஜை வழிமுறையை வானவர்கள் மெச்ச அருளுகின்ற வள்ளலே ஞான தேசிகனே, தேசிகனே உன் பெருமை கூறி தெரிவிப்பேன் துல்லிய ஆசி. ஆசிதனை குரோதி தகர் திங்கள் குரோதி வருடம் சித்திரை மாதம் 27ஆம் நாள் 10/5/2024 வெள்ளிக்கிழமை. ஐயந்திர் திகதி புகர்வாரம் வாரமதில் கண்ணப்ப நாயனாரும் வழங்குவேன் உலக நலம் பெற பாரதமெங்கும் தர்ம பலம் உருவாக்கி பண்பான தர்மவான்கள் படைகளை நிரப்பி ஞான சேவை பழுதில்லா ஆற்றும் அரங்கன் வழியை தடையற ஏற்று மக்கள் வர தரணியே தர்ம பலம் காணும் காணவே சன்மார்க்க நெறியை கண்ணியம் மிக்க வாழ்வு நெறியாக ஞான தேசிகன் அருளி வர நம்பிக்கை வைத்து மக்கள் வர வருகவே வையகத்தில் மாற்றம் வருங்காலம் மாற்றும் சக்திகளாக தருமவான்களாகவும் ஞானவான்களாகவும் தவராசன் ஆசியால் உருவாகி உருவாகி உலகமெல்லாம் ஞான வழி உண்மை வழிகளாக மாறி ஆறுமுக பெருமான் வழிபாடாக அகிலமே சரவண ஜோதி ஏற்றி ஏற்றி வணங்கி தொடர எல்லா திக்கிலும் வேலவன் ஆற்றல் பெருகிட இனிது அற்புதம் ஞான தலைமையாக ஆகவே மக்களால் தேர்வு அரங்கன் சீடர்கள் சேர வகையான ஆன்மீக ஞான வல்லமை மிக்க அரசியல் களமாக ஆகவே கட்டமைப்பு கூடி அகிலம் வியக்க மாற்றம் மகான்கள் வெளிப்பட காணும் மக்களெல்லாம் மகிழ்வுற இனிதே இனிதே ஞானிகள் ஆட்சி இந்த யுகமே ஞான யுகமாகிட கனி வேலவன் ஆசி அனுகூலம் கூடும் கண்டுரைத்த துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.